ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் தனியார் மண்டபத்தில் ariyalur மாவட்ட போட்டோ மற்றும் வீடியோ நலசங்கம் சார்பில் மாவட்ட பொதுக்குழு மற்றும் பொறுப்பாளர்களுக்கான தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தல் மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், அமைப்பாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. இதில் அமைப்பாளர் ஆனந்தன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட நிலையில் மற்ற ஐந்து பொறுப்புகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தங்கள் வாக்குகளை செலுத்த ariyalur, திருமானூர், செந்துறை, தாப்பலூர், ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம் ஆகிய ஒன்றியங்களைச் சேர்ந்த புகைப்பட மற்றும் ஒளிப்பதிவாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் வாக்குகளை செலுத்தினர். இதில் ariyalur மாவட்ட தலைவராக கொளஞ்சி, செயலாளர் கர்ணன், பொருளாளர் வீரப்பன், துணைத் தலைவர் சிவா, இணை செயலாளர் கனகசபை ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு தேர்தல் அதிகாரிகள் சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்றவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். ariyalur மாவட்டம் தலைமை செய்தியாளர் S P Raja, Tamilnadu today.
தமிழகம் முழுவதும் உள்ள தன்னார்வ செய்தியாளர்கள் தமிழ்நாடு டுடே பத்திரிகையுடன் இணைந்து செயல்பட வாட்ஸ் ஆப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று நான்கு மூன்று நான்கு.